நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் அவர்களுடைய முதல்வன் படம். அந்த முதல்வன் படத்துல அர்ஜுன் சார் அவர்கள் ரகுவரன் சார் அவர்களை கேள்வி கேட்பாரு. அந்த ஒவ்வொரு கேள்வியுமே வந்து பாத்தீங்கன்னா நெத்தி அடியா இருக்கும். அதுக்கு மணிவண்ணன் சார் அவர்களுடைய அந்த ரியாக்ஷன் வந்து நம்ம ஒவ்வொரு மெமி யூஸ் பண்ணக்குள்ளையும் அட இது நம்ம லிஸ்ட்லயே இல்லை அப்படின்ற மாதிரி அவருடைய அந்த ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை வந்து பல பேர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நமக்கே ஒரு விடயம் அதிர்ச்சியா இருக்கக்குள்ள அந்த மொமெண்ட் தான் நமக்கு ஞாபகம் வரும். அப்படித்தான் அடிச்சாம்பார் அடி அப்படின்ற மாதிரி Bigg Boss eight Telugu team வந்து பண்ணியிருக்காங்க. ரேஷன் வந்து இல்லை, காசு வின்னிங் பிரைஸ் வந்து இல்லை. ஆனா இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா நீங்க டாஸ்க் வந்து பண்ணணும். ஒவ்வொரு நாளும் நீங்க டாஸ்க் பண்ணாதான் உங்களுக்கு வந்து தரமான சாப்பாடுகள், இறைச்சி அந்த எப்படியான வகை வகையான சாப்பாடுகள், இல்லைன்னா நார்மலான இதுதான். அது மட்டும் இல்லாம இந்த வின்னிங் பிரைஸ்ன்றது நீங்க போடுற எஃபெக்ட், யாரு ரத்தம் வேர்வையா சிந்தி டாஸ்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த பெறுமதிகள் வின்னிங் பிரைஸா வந்து வரும், அவங்க வெற்றி பெறும் போது. அடுத்தது அந்த பெட்டில் கூட வந்து அந்த தூங்காம இருக்கிறதுக்கு நிறைய விடயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. So Bigg Boss eight Telugu team வந்து இந்த மிக்சர்கள் இருக்கக்கூடாது என்பதை போட்டியாளர்களை உள்ளுக்குள்ள போட்டதுல மட்டுமில்லை, நாற்பத்தஞ்சு வயசுக்கு கம்மியானவர்கள்லாம் உள்ளுக்குள்ள இருக்காங்க பதினாலு பேர்ல, மீதி எட்டு பேர் இன்னொரு கிராண்ட் லான்ச் வந்து நடக்க இருக்கு ஒரு மூணு வீக்கில், அதுல வருவாங்க. ஸோ அப்போ இந்த பதினாலு பேர்ல இருப்பவர்கள் எல்லாருமே நாற்பத்தஞ்சு வயதுக்கு கம்மியானவர்கள் தான், எல்லாம் ஃபிட்டாக தான் இருக்காங்க. இன்னைக்கு லைவ் பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ப்ரோமோ கூட பார்க்கலாம் நீங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி டாஸ்க் வந்து வெறித்தனமா பண்றாங்க. ஸோ அப்போ மனுஷன் வாழணும் அப்படின்னா சாப்பாடு முக்கியம். அந்த சாப்பாடு எப்படி கிடைக்கும் அப்படின்னா நீங்க டாஸ்க் பண்ணா தான் கிடைக்கும். இங்க பிக் பாஸ் போயிட்டு அப்ப எல்லாருமே டாஸ்க் பண்றாங்க. இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, பெரிய பெரிய பணக்காரர்களோ பெரிய பெரிய மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருப்பவர்களோ இந்த பிக் பாஸ் எயிட்டுக்குள்ள இல்லை. எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல இப்ப லட்சங்கள் வச்சிருப்பார்கள், ஆனா அவர்களுக்கு காசு வேணும். ஏன்னா பிக் பாஸுக்குள்ள போற நபர்களுக்கு எல்லாருமே காசுக்கும் ஃபெமிக்கும் தான் போவாங்க. உள்ளுக்குள்ள இருக்க இருக்க ஒவ்வொரு நாளும் காசு கிடைக்கும். அதே நேரத்துல உள்ளுக்குள்ள இருக்கணும்னா நீங்க எப்படியும் இருக்கலாம்னா எல்லா மிக்சருமே வந்து பேசாம இருந்துடும். நல்லா பண்றவனு நல்லா பண்ண மாட்டான். ஆனா நீங்க உள்ளுக்குள்ள டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணா தான் உங்களுக்கு நல்ல சாப்பாடு, உங்களுக்கு வந்து இந்த இந்த டாஸ்க்ல கம்ப்ளீட் பண்றது அது காசா வந்து மாறும் அப்படின்னுக்குள்ள மக்கள் பல பேரை நோட் பண்ணுவாங்க. இவங்களை வெளிச்சம் போட்டு காமிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப ஒரு பக்கம் அவமானம், ஒரு பக்கம் நம்ம இப்படி ஜெயிக்கணும், இப்படின்னா தான் காசு வரும் அப்படின்னுக்குள்ள பூனை கூட புலியா மாறும். இதுதான் பிக் பாஸ் எயிட் தெலுங்கு டீமோட மாஸ்டர் மைண்ட். வேற மாதிரி மக்களே, சரிங்களா? சரி, இந்த விடயத்தை நான் இதுல சொல்ல காரணம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் எயிட் தமிழோட முதலாவது ப்ரோமோ வருகின்ற டேட் பற்றி சில அப்டேட் கிடைச்சிது. அடுத்தது நம்ம தமிழ் பிக் பாஸுக்கு வர இருக்கின்ற போட்டியாளர்கள்ல முக்கியமான ஒரு சில விடயங்கள் லீக் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ இந்த விடயத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தமிழ் பிக் பாஸோட முதலாவது ப்ரொமோ எனக்கு எனக்கு வந்து வருகின்ற தகவல்களின்படி இந்த புதன்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள ஒரு ஐ லோகோ அல்லது ஒரு விஜய் சேதுபதி அவர்களை எப்படி சொல்லலாம், சீசன் ஒன் சீசன் டூ பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மக்கள் பேசும்போது கடைசியில் இவருடைய ஒரு இது ஒன்று வரும், ஷேடோ மாதிரி அப்படி ஒன்று, அப்படி அப்படி ஒரு ப்ரொமோன்னு மூணு ப்ரொமோ மெயின் ப்ரொமோ இந்த வாட்டி பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு எடுத்திருக்கார்கள் அப்படி என்பது தகவல் தகவல். அடுத்தது ரெண்டு மூணு வந்து கவுண்ட் டவுன் ப்ரொமோக்கள், சரிங்களா? ஸோ அப்போ அதில் முதலாவது ப்ரொமோ, அதாவது ஐ லோகோவோ இல்லை டீசரோ எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல, முதலாவது ஒஃபிஷியல் அப்டேட் முதலாவது ஒஃபிஷியல் அப்டேட் வந்து இந்த புதன்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள வரும் அப்படி என்பதுதான் நமக்கு கிடைக்கப்பெற்ற அப்டேட். இந்த வாட்டியாவது வந்துருப்பா, சரியா? வந்துடும் வந்துடும். ஏன்னா இனி அக்டோபர் பதிமூணு இருபது, ஸோ இதுதான் ஃபிக்ஸ்டான ஒரு டேட், வந்துடும், சரிங்களா? சரி, அடுத்தது போட்டியாளர்கள். தமிழ் போட்டியாளர்களை பொறுத்த வரைக்கும் காசு நிறைந்தவர்கள், நல்ல பெரிய அரசியல் பேக்ரவுண்டு, அதாவது என்ன பத்து லட்சம் தானே போனா போட்டும், என்ன ஒரு லட்சம் தானே போனா போட்டும் அப்படின்னு இல்லாம பத்து லட்சமா இருந்தாலும் சரி, ஒரு லட்சமா இருந்தாலும் சரி, ஐயாயிரம் ரூபா இருந்தாலும் சரி, அந்த காசின் பெருமதி தெரிந்தவர்கள், காசு தேவைப்படுபவர்கள், அதாவது ஒரு பெரிய பெரிய பணக்கார கோடீஸ்வரர்கள் இல்லாம இந்த ஷோ தேவைப்படுகின்ற நபர்களா பார்த்து பிக் பாஸ் டீம் வந்து செலக்ட் பண்ணி கொண்டிருக்கார்கள். யாருமே கன்ஃபார்ம் ஆகல. போகின்ற கால் கன்ஃபார்ம்ட் அப்படின்றது என்ன பொறுத்த வரைக்கும் அக்ரிமெண்ட் பண்ணா தான் கன்ஃபார்ம், சரிங்களா? அக்ரிமெண்ட் பண்றது அப்படி என்பது பிக் பாஸ் ஆரம்பிப்பதற்கு ஒரு பத்து நாட்கள் இல்லை பத்து நாட்கள் எட்டு நாட்களுக்கு முதல் தான் நடக்கும், இல்லை அல்லது ஏழு நாட்கள் ஆறு நாட்களுக்கு முதல் தான் நடக்கும். ஸோ இப்போ யாருமே வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணல, ஜஸ்ட் ஒரு கால் தான் வந்து போய்கொண்டிருக்குது. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கா அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நமக்கு சில தகவல்கள் என்னன்னா, போகின்ற கால் எல்லாமே தேவையான நபர்களுக்கு, அதாவது காசு தேவையான நபர்களுக்கு, அடுத்த கட்டம் வாழ்க்கை முன்னுக்கு போறதுக்கு அந்த வெறித்தனமா வெயிட் பண்ணி கொண்டிருக்க ஒரு நபர்களுக்கு, இப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கின்ற நபர்களா பார்த்து பிக் பாஸ் டீம் வந்து இந்த வாட்டி செலக்ட் பண்ணி கொண்டிருக்காங்க, பார்த்து கொண்டிருக்காங்க அப்படி என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கப்பெறுகின்ற தகவல், சரிங்களா? ஸோ இதைத்தான் நாங்களும் எதிர்பார்த்தோம். பிக் பாஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் பல நாள் வந்து நம்ம ரிவ்யூல நம்ம சொல்ற விடயம் வந்து டாஸ்க் வந்து வெறித்தனமா இருக்கணும். பிபி அல்டிமேட் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கு காரணம் அங்க டாஸ்க் வந்து அங்க அங்க எழுபது நாட்கள் வந்து ஓய்வு ஓய்வுக்கு வந்து இடமே இல்லாம இருந்துச்சு. அப்படி டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டது. அதைத்தான் வந்து நம்ம லைவ் பிக் பாஸ்லையும் எதிர்பார்த்தோம். ஏன்னா மக்கள் மூணு மணிக்கு கூட விழித்திருந்து பார்க்கிறார்கள். ஸோ அப்போ அந்த வாயால சண்டை போடுறதை நம்ம மக்களும் வந்து விரும்பல, சரிங்களா?
ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம தெலு தெலுங்கு பிக் பாஸை வியந்து பார்க்குறோம், என்ன மாதிரி பண்ணுறாங்க, என்ன மாதிரி டாஸ்க் கொடுக்குறாங்க அப்படின்னு. ஸோ இந்த பிக் பாஸ் எயிட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் விரும்பின எல்லாமே பிக் பாஸ் டீம் வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. மக்களிலிருந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் புதிய கோஸ்ட். அதே போல போட்டியாளர்கள் தேர்வுமே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு அந்த பிளாட்ஃபார்ம் தேவையோ அப்படியான நபர்களுக்கான தேர்வு வந்து போய்கொண்டிருக்கு. ஸோ அண்ட் இன்னொன்று பிக் பாஸ் டீமுமே வந்து புதுசாக தான் மாறி இருக்கு. சரிங்களா? கிரியேட்டிவிட்டி எல்லாம் புதுசாக தான் இருக்கும். வீடும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்லாம் பார்க்காத மாதிரி கலர்களும் சரி வீடு அமைப்பும் சரி இருக்கும் அப்படி என்பது கிடைக்கப்படுகின்ற தகவல். ஸோ அப்படி எல்லாம் மாறிக்குள்ள முக்கியமாக தமிழ் பிக் பாஸ்ல ரசிகர்கள் காத்திருப்பது விரும்புவது வெறித்தனமான டாஸ்க். சரிங்களா? அது டாஸ்க் அப்படின்னக்குள்ள நம்ம சீசன் செவனில் டாஸ்க் கம்மி தான், அதில் கொடுத்ததுமே வந்து சின்ன பிள்ளைத்தனமான டாஸ்க் தான். அப்படி இல்லாமல் இந்த வாட்டி ஒரு நல்ல தரமான குவாலிட்டியான டாஸ்க்கள் நிறைந்த சீசனாக இருக்கணும் என்பதான் எல்லாரோட விருப்பம். பிக் பாஸ் டீமும் அதை நோக்கி தான் பண்ணி கொண்டிருக்காங்க. இது வந்து நமக்கு கிடைக்கப்பட்ட தகவலை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து பிக் பாஸ் தெலுங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட இருக்கிற ஒரு விடயம் என்ன அப்படின்னா, அவங்க முதல் நாள் என்னத்தை சொன்னாங்களோ எதை ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதை கடைசி வரைக்கும் கண்டினியூ பண்ணுவாங்க. சீசன் செவன்ல பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா சார் அவர்கள் வந்து அந்த ப்ரொமோவை வந்து சொல்லியிருப்பார், இந்த வாட்டி எல்லாம் தலைகீழா இருக்கும் அப்படின்னு. Which means நூறுல இருந்து ஒண்ணுக்கு போறது அப்படின்றது. அதை கரெக்டாக பண்ணியிருந்தாரு. அந்த சுவாரஸ்யம் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். என்னடா இப்போ இவ்வளவு பேர் தான் வந்திருக்காங்க, என்ன இது முதல் நாளே ஃபைனல் மாதிரி இருக்கு, அதுக்கப்புறம் இன்னொரு கிராண்ட் லான்ச் நடக்குது, அப்புறம் இன்னொன்று வெளியில போனவெல்லாம் திரும்ப வர்றான், என்ன நடக்குது அப்படின்னுக்குள்ள அதை ட்விஸ்டா கொண்டு போனது மட்டும் இல்லாம ஒரு விவசாயியோட மகன் அந்த அவர் பல்லவி பிரசாந்த் அவர் போய் வந்து எல்லா ஸ்டார் காஸ்ட் பெரிய படங்கள் நடிச்சவங்க, சீரியல்ல இப்ப நம்ம கவின் மாதிரி இருக்கிறாங்க ஒருத்தர் அமர்தீப் அப்படின்றவர், அவங்களையெல்லாம் ஆட்டி வைக்கிறாரு, கேள்வி கேட்கிறாரு. ஸோ அப்படின்றதுக்குள்ள அண்ட் அமர்தீப் அப்படின்றவர் அவரும் அவருக்கு மாசா பண்றாரு, சிவாஜி அப்படின்றவர் ஒரு நடிகர் அவரும் வந்து மாஸ் பண்றாரு. அப்ப எல்லாருமே ஈக்குவலா வந்து அந்த ஸ்டார் காஸ்ட்டை வந்து வெளியில பிக் பாஸுக்குள்ள போகும்போது இவங்க பெரிய ஸ்டார்ஸ் இல்லை, ஆனா பிக் பாஸுக்குள்ள போய் அவங்களுக்கான மக்கள் படையை ரசிகர்கள் படையை இவங்க சம்பாதிச்சிட்டாங்க. அப்ப அது பார்க்க நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்ம அவங்க கூட பயணித்திருக்கோம், அந்த கூட்டமே அவங்களுடைய செயற்பாடால உருவான கூட்டம். அந்த டாஸ்கில் அவங்க வெறித்தனமா பண்ண பண்ண அது எவ்வளவு நேரம் போட்டாலும் பார்க்கக்கூடியதா இருந்துச்சு. அது மெகா ஹிட் ஆயிடுச்சு சீசன் செவன் தெலுங்கு. ஸோ அதே போல நம்ம தமிழ் பிக் பாஸ் டீமும் இந்த வாட்டி எல்லா வேலைகளும் பண்ணி கொண்டிருக்காங்க. எதிர்பார்த்த மாதிரி தரமான ஒரு சீசன் வரும் அப்படி என்பதுதான் என்னுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, ப்ரொமோ புதன்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள ஒரு நாள் வரும் அப்படி என்பதுதான் கண்டிப்பாக வந்துடும். சரிங்களா? நன்றி.